எலை, அந்த பத்திரக்காளியோட புது வீட்ல போய் நாம இன்னைக்கு கொள்ளை அடிச்சாகணும்ல.
Yes boss.
டுன்டுன் ஆண்டி, புது வீட்ல புது பொருளை ஒளிச்சு வச்சுட்டு பழைய வீட்ல ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா? இன்னைக்கு பாரு எங்க வேட்டைய. Boys, come on, let's go.
Yes boss. Boss, ஒரே இருட்டா இருக்கு பாஸ்.
அந்த டார்ச் லைட்டை எங்க வச்சேன்? ஆ, இன்னா இருக்கு. எலை, இருட்டா இருக்குது, எல்லாரும் பார்த்து என் பெறத்த வாங்க.
பாஸ், என்ன பாஸ் இம்புட்டு தென்னை மரம் கிடக்கு? அப்பாடியோ. பாஸ் பாஸ், இங்க பாருங்க பாஸ், தென்னை மரத்துல தேங்காயா காய்ச்சி கிடக்கு.
அட அறிவு கொழுந்துகளா, தென்னை மரத்துல தேங்காய் காய்க்காம பின்ன மாங்காயாலே காய்க்கும்? தொண தொணன்னு பேசுறத நிப்பாட்டிட்டு நேரா நடந்து வாங்கல.
பாஸ், இன்னும் எம்புட்டு தூரம் தான் பாஸ் நடக்கணும்?
அவ்வளவுதான்ல, வந்தாச்சு வந்தாச்சு, வாங்க வாங்க.
அடேங்கப்பா. பாஸ், என்ன பாஸ் துண்டு நண்டி இம்மா பெரிய ஊட்டையா வாங்கி வச்சிருக்கா?
ஆமாடே, உள்ள வாங்க போலாம்.
பாஸ், என்ன பாஸ் எல்லாமே கஜா முஜான்னு கிடக்கு?
ஏடா, எப்படி இருந்தா என்னால, சீக்கிரமா எல்லாத்தையும் மூட்டை கட்டி வெளியே வைங்க. டெம்போவை வர சொல்லிட்டு உடனே தூக்கிட்டு போயிருவோம். என்ன முழிச்சிட்டு இருக்கிய, புரிஞ்சுதா?
Yes boss. ஒரு வழியா எல்லாத்தையும் அடுக்கியாச்சுல, வா போவோம். பாஸ், எல்லாத்தையும் வெளியில அடுக்கி வச்சிட்டோம் பாஸ்.
ரொம்ப நல்ல காரியம் செஞ்சிருக்கேலே. டெம்போ வந்ததும் எல்லா பொருளையும் மூட்டை கட்டிட்டு இங்க இருந்து தப்பிச்சு போயிடலாம்.
பாஸ், டெம்போ வர்ற வரைக்கும் வாங்க பாஸ், டிவில பிக் பாஸ் பாப்போம்.
பிக் பாஸா? சரி சரி, என்னத்தையோ பார்த்து தொலைங்க.
<laughs> <laughs> வணக்கம், வணக்கம், வணக்கம். பாஸ், பாஸ், என்ன பாஸ், பிக் பாஸ் ஓட அழுத்துனா டுன்டுன் ஆண்டி ஊடு வருது? <laughs> என்ன மக்கா, என் இசை மழையில் நனைய ரெடியா? ரெடி. <laughs> ஆ, கொட்டா பாக்கு கொளுத்து வெத்தல போட்டா வாய் செவக்கும். மச்சான் நீயும் மச்சினி நானும் போட்டா தூள் கிளப்பும். ஏன் நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பிள்ளை வேணும். நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பிள்ளை வேணும். <laughs> அட போங்க மக்கா, எனக்கு ஒரே சிரிப்பு சிரிப்பா வருது போங்க. பாஸ், ஆயிரம் தான் இருந்தாலும் டுன்டுன் ஆண்டி பயங்கரமா டான்ஸ் ஆடிட்டா பாஸ்.
ஏழை நிறுத்துங்களே. காட்டு யானை சோப்பால ஏறி குதிச்ச மாதிரி இருக்கு. இது உங்களுக்கு டான்ஸால? ஒழுங்கா சேனலை மாத்துங்கடே.
பாஸ், என்ன பாஸ், வெளியில இருக்கிற நம்ம கார போட்டோ தெரியுது.
ஏழை, இது டிவியா இல்ல சிசிடிவி கேமராவாடே?
பாஸ், பாஸ், ஆளே இல்லாம காரு தன்னால ஸ்டார்ட் ஆகுது பாஸ்.
ஏழை, ஆளே இல்லாம எப்படில?
பாஸ், பாஸ், நம்ம காரு போயிருச்சு பாஸ்.
எல டக்ளஸ், கிரைண்டரு, நம்மள யாரோ கலாய்க்கிறதுக்காக தில்லாலங்கடி வேலை செய்யறாவளே, நீ சேனலை மாத்து.
Yes boss. Boss, boss, நம்ம வீட்டுக்கு வெளியில அடுக்கி வச்சிருக்க பொருள் தெரியுது பாஸ்.
எடு, இங்க என்னடா நடக்குது? ஒண்ணுமே புரியலையே.
பாஸ், என்ன பாஸ், பொருள்லாம் தானா மேல பறக்குது?
ஏலே, என்னல ஒரே விசித்திரமா இருக்கு.
பாஸ், என்ன பாஸ், எல்லா பூமி கடியில புதைஞ்சிருச்சு.
எழை, நம்மள யாரோ பயங்கரமா பயமுறுத்துறாவளே, ஜாக்கிரதையா இருங்க. எல்லாரும் கைய பிடிச்சு என் பெறத்தை வாங்கல. உண்மையாலுமே அந்த பொருள்லாம் புதஞ்சிருக்கான்னு போய் பாப்போம்.
Okay boss. Pass, நெசமாவே அங்க பொருளையே காணோம் பாஸ். பாஸ் பாஸ், அங்க பாருங்க பாஸ், அங்க பாருங்க.
எலும்பு கூடா. பயப்படாதீர்கள், பயப்படாதீர்கள். டேய், யாரா நீ? மண்டை ஓட்ட மண்டையில மாட்டிருக்கா? <laughs> நானா? நான் தான் என் அரசரின் கிரகத்தின் வாயிற் காவலன்.
வாய் காவலனா? யாரு வாய்க்கு காவலன்?
வேண்டாம், பயம் கொள்ளாதீர்கள். அவர்தான் எம் அரசர். அரசனா?
அரசனா? பாஸ், இவனை பார்த்தா அரச மாதிரி இல்ல பாஸ், சாம்பி படத்துல வர்ற சாப்பி மாதிரி இருக்கு பாஸ்.
யாப்பா வாய்க்காவலன், உங்க அரசருக்கு என்ன எலும்பு கூடல சுளுக்கு பிடிச்சிருச்சா? இந்த நிலை நினைச்சிட்டு இருக்காவ. <laughs> எமது அரசர் என்ன செய்தால் உங்கள் பயம் போகும்? உன் அரசரை சீன்ஸ் படத்துல வர்ற எலும்பு கூடு மாதிரி டான்ஸ் ஆட சொல்லல, அப்பதான் எங்க பயம் போகும். என்னடா சொல்றீங்க?
ஆமா ஆமா.
அரசர்க்கெல்லாம் அரசே, இவர்களது பயம் போக தாங்கள் நடனம் புரிய வேண்டும்.
அரசர்க்கெல்லாம் அரசனான என்னை நடனம் புரிய சொல்றாயா? என் கிரகத்திலிருந்து தப்பித்த இருவரை பிடிப்பதற்காக கண்டிப்பாக நடனம் புரிகிறேன்.
<laughs> அப்புறம் என்ன, ஸ்டார்ட் மியூசிக். <laughs> எப்பா எலும்பு கூடு சும்மா சொல்லக்கூடாதுப்பா, உன் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பரா இருந்துச்சுப்பா. <laughs> மறுபடியும் எலும்புல சுளுக்கு பிடிச்சதுன்னா சொல்லு, வர்றப்ப அயோடெக்ஸ் வாங்கிட்டு வரேன். <laughs>
யப்பப்பப்பப்பா.
<laughs> இங்கே பாருங்கள், இந்த எலும்பு கூடு அரசனுக்கே அரசனான நான் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன்.
பாஸ், என்ன பாஸ் எலும்பு கூடலாம் ரஜினி டைலாக் சொல்லுது?
இங்க பாருங்க, நான் சொல்றத நீங்க கேட்டே ஆகணும். இதோ அந்த டிவில தெரியுறாள்ல, அவளை இங்க கடத்திட்டு வாங்க.
பாஸ், இது அந்த பத்திரகாளியோட இளைய மாவ தானே?
ஆமாடே, பியாரு கூட ஏதோ வறுக்கி பருக்கின்னு வருமே.
வரைக்கு இல்ல பாஸ், அவ பேரு பக்கின்னு நினைக்கேன்.
பக்கி இல்லடே, அவ பியாரு சுக்கி. அதெல்லாம் இருக்கட்டும், இந்த புள்ளைய இங்க கடத்தி கூட்டு வந்துட்டோம்னா எங்களுக்கு என்ன கிடைக்கும்?
<laughs> இந்த புள்ளைய மட்டும் நீங்க கடத்தி இங்க கூட்டு வந்துட்டீங்கன்னா,
பாஸ், என்ன பாஸ் வீட்டுக்குள்ள மழை பெய்ய போகுதா?
ஏலே, என்னலே வீட்டுக்குள்ள பணம் மழை பெய்யுது?
பாஸ், மழையில நனைகிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாஸ். பாஸ், மழையில நனைகிறோமே, சலதோஷம் கீது பிடிச்சிட போகுது பாஸ்.
சலதோசை பிடிச்சாலும் பரவாயில்ல, அந்த ஹாஸ்பிட்டலையே விலைக்கு வாங்கிடுவோம். யான் நிறுத்திட்டிய பண மழைய? யான் நிறுத்திட்டிய?
<laughs> இது சாம்பிள் தான். அந்த புள்ளைய மட்டும் கடத்தி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க, உங்களுக்கு எண்ணில் அடங்காத காசுகளை தாரேன்.
கடத்தல் கட்டப்பா கிட்டயே கடத்தலா? கூட்டிட்டு வரேன் அந்த பத்திரகாளியோட இளைய மவளை, கண்டிப்பா இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்.
யாய் யாய், தண்ணிய குடி, தண்ணிய குடி. என் பேத்திக்கு குறை பூந்துட்டா அப்படின்னா யாரோ என் பேத்திய ஏசுறாவன்னு நினைக்கேன். உன்ன யாரு மக்கா ஏச போறாவ?
வேற யாரு, சுக்கியோட கிளாஸ் டீச்சரா தான் இருக்கும். பரீட்சையில மறுபடியும் குவாலி முட்டை வாங்கியிருப்பா, டீச்சர் ஏசி இருப்பாவ, அதான் குறை பூந்துட்டு.
யாய், ஒருவேளை அந்த எலும்பு கூட அரசன் ஒருவேளை என் பிள்ளைய ஏசிருப்பானோ?
கேபுல, இப்பதானே எல்லாரும் சிரிச்சு ஜாலியா பேசி விளையாண்டுட்டு இருக்கோம். மறுபடியும் ஏன் அந்த எலும்பு கூடு எலும்பு கூடுன்னு பேச்ச இழுக்கா?
என்னன்னே தெரியலங்க. பேசாம அந்த பூசாரி சொன்ன மாதிரி அந்த எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூடுகளை கண்டுபிடிச்சு அழிச்சிடலாமோன்னு தோணுதுங்க. பாவம் என் புள்ளைய அந்த எலும்பு கூடு அரசன் தான் ஏசி இருப்பான்.
எலும்பு கூடு அரசனா இருக்காது. கடலுக்குள்ள ஒரு மீனை ஒளிச்சு வச்சுட்டு வந்திருக்கேன். அந்த மீனு தான் என்ன திட்டி இருக்கும். தண்ணியில மீன் வரும், தண்ணியில மீன் வரும், தண்ணியில மீன் வரும். ஆத்தாடி ஆத்தா, என்ன ஏதோ போட்ட சத்த மாதிரி கேக்கு.